வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா திருப்பூர் மாவட்டம், கரெக்டாக சேவூர் போகிற வழியிலே பட்டறைன்னு ஒரு ஏரியா, சூளைன்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியாவில் இருக்கோம். இந்த வாழைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கடைசியாக இந்த புழு பிரச்சனைக்காக, அந்த நாடா புழு மாதிரி சொல்லுவாங்க, நூல் புழுன்னு சொல்லுவாங்க. இந்த வாழையில் வந்து கடிக்கக்கூடிய இந்த புழு பிரச்சனைக்கு வந்து ஒரு கரெக்டாக ஒரு டோஸ் வந்து இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்கு. அது கூட ஹியூமிக்கோட கண்டென்ட் 70% ஆட் பண்ணியிருக்கோம் நம்மளோட க்ரோமேஜிக்கு. இன்னொரு 2-3 மருந்து ஆட் பண்ணிருக்கோம்னு வச்சுக்கலாமே. க்ரோத்துக்காக, அடி ஊக்கம் வர்றதுக்காகவும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வாழை நல்லா வளர்ச்சிக்காகவும் இன்ஜெக்ஷன் பண்ணி விட்ருக்குது. இப்போ அதோட இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்த்துட்டு இருக்கீங்க. கரெக்டாக 1 மந்த் ஆகுது இன்ஜெக்ஷன் பண்ணி. அன்றைக்கி இருந்ததுக்கும் இன்றைக்கி வாழைக்கு என்ன வித்தியாசம்னா கொஞ்சம் அடித்தண்டு ஊக்கம் வருது, இந்த வித்து வந்து ஊக்கம் வருது. ஏன்னா நேந்திரன் பொறுத்த வரைக்கும் இந்த வித்து ஊக்கம் கொஞ்சம் வந்ததுனா தான் உங்களுக்கு கிண்ண மாதிரி வரணும். அப்போ தான் காய் நல்லா 30 கிலோ வரைக்குமே, 25-30 கிலோன்றது ஆவரேஜாக வரும். இந்த வித்து நல்லாயிருக்கு, நல்லா அகலமாகவே இருக்குது. அன்றைக்கி இருந்ததுக்கு இன்றைக்கி இருக்க வித்தியாசம் நல்லா தெரியுது. இந்த வித்தோட வளர்ச்சி நல்லா இருக்குது. கொஞ்சம் மண்ணை மட்டும் அணைச்சி விட்ருப்பாங்க போல். இந்த மாதிரி மம்மட்டியை வச்சு மண் அணைக்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி லைட்டாக கருகல் பிரச்சனை வரும். இப்போ இந்த நுனிக்கருகல் மாதிரி சைடில் இது வந்து வரும். இது வந்து நோய் தாக்குதல் கிடையாது. ஒன்று ஊட்டச்சத்து குறைபாடு, அந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் குறைபாடுன்னு சொல்லுவாங்க ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா மண் அணைக்கும் போது வேரில் அடிபடுறதுனால, வேரில் சத்து உரியாததுனால இந்த மாதிரி ஓரத்தில் மட்டும் லைட்டாக கருகும். இது வந்து பெரிய பாதிப்பு கிடையாது, அது கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். பூச்சி புழு அரிச்சது வந்து இப்படி இருக்கும். இது வந்து பூச்சி ஃபுல்லாக கடிச்சு சாப்பிட்ருக்குது, அந்த புழு சாறு ஃபுல்லாக உறிஞ்சிருச்சு அந்த கான்செப்ட். இப்போ மைக்ரோ நியூட்ரியன்ட்டு ஹியூமிக்கோட கண்டென்ட் 2-3 ஆட் ஆகும். அது மட்டும் சேர்ந்து இன்னொரு டோஸ் கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் அடித்தண்டு பெருக்கும். அது போக இந்த நோய் கண்ட்ரோல் ஆயிரும். அந்த காஞ்சார பிரச்சனைம்பாங்க, புள்ளி அடிக்கிறது, அது வந்து கண்ட்ரோல் ஆயிரும். இன்னும் மரம் வளர்ச்சி க்ரோத்தாக இருக்கும். வர குருத்து வந்து தெளிவாக வரும். இந்த குருத்துல நல்லா நீட்டமாக வரும். நீ வரக்கூடிய இலை வந்து கால் சென்டிமீட்டர் கால் சென்டிமீட்டர் அதிகரிச்சுட்டே போகும். நல்லா க்ரோத்து கிடைக்கும். இது நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. இன்ஜெக்ஷன் பண்ணும்போது நம்ம ஹைட்டு கூட இல்லை, இப்போ நம்மளை தாண்டி இருக்குது, ஒரு 2-3 அடிக்கு பக்கம் தாண்டி இருக்குது, நல்லா ஹைட் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா நீங்கள் எஸ்கேன்ஸ் நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணலாம்.